நீ பார்லேஜி பிஸ்கட்ல இருப்பில்ல.
என்ன எங்கும் பார்க்கலாம்.
என்ன அதிசயமா இங்க வா.
அப்புறம் என்ன?
என்ன இருப்ப?
எந்த ஊர்லயும் பார்க்கலாம். செடியில இருப்பேன், திருவுல இருப்பேன்,
பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டுக்கு இருப்பார். பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டுக்கு.
அங்கேயே இருப்பையா.
கரியாட்டி பஸ் ஸ்டாண்ட் அன்னைக்கு வெங்காயம் மூட தூக்கிட்டு ரெண்டு வெங்காயம் உளுந்து உளுந்துச்சே.
எங்கும் பார்க்கலாம் மணியனை.
லோடு மேன போய்கிட்டு
நாங்கள் ஓடும இங்கே. நீங்க என்ன சேட்டு பையன் நடந்தீங்களா?
நாங்க ரெண்டு பேரும் ஆடு மேய்க்கிறவங்க.
நீ எல்லாம் வேப்பமுத்து பிறக்கணும் வயல் பப்புனு.
ஏய் வேப்பமுத்து 150 ரூபாயா? பெதமா சொல்லாத, கிலோ 150 ரூபா. உன் கூட வர்றதுக்கு 3 கிலோ வேப்பமுத்து பறக்குனா போதும்.
ஏண்டா நீ எல்லாம் களை எடுக்க நாலு பொம்பளை கூட்டி போவே உனு நீ பப்புனு. ஏண்டா உன் மூக்காத அத்து உண்டா கெட்டா ஏரியா. வாடா ஐயா, வாடா வாங்கடா.
பாவாடை மாதிரி வச்சலாம்.
இப்ப என்னடா சொல்றீங்க? என்ன வரீங்க நீங்க? என்ன சொல்ல வரீங்க?
நீ யாரு?
என்கிட்ட ஒழுங்கா பேசிக்கிற வச்சுக்க, ரெண்டு வயலையும் காத்து அறுத்து விட்டுருவேன்.
என்ன பண்ணுவ?
ஒழுங்கா பேசிக்க.
எதா இருந்தாலும் நாங்க போக மாட்டோம்.
நான் போய் அருவா எடுத்துட்டு வரேன்டா. ரெண்டு காதையும் அறுத்து விட்டு போடுவா.
கொண்டு வா.
அடே ஆடி மாசம் நான்கு வழிச்சாலையில் நடந்துடாத, காத்து தள்ளி விட்டுரும்.
அப்ப அடிச்சா போக மாட்டீங்க. போக மாட்டீங்களா?
போக மாட்டான்.
ஆச்சா என்ன பண்ணுவியா?
ஆச்சாரம் தவறாத.
அடே தம்பி சரவணா, நீ ஆச்சாரம் தவறி போயிடாங்க. வேலுக்கம் எடுத்து வைடா. நீ யாரு போக சொல்லியா?
ஏ நீ வேடு வரால ரெவடியா?
யார்கிட்ட எப்படி போய் கணக்கு இருக்கியா?
அப்போ மொய வளையம் பார்த்து குத்துறது.
ஆமா சரி, குறியோட வச்சு வைப்பேன்.
உங்க ஊர் எந்த ஊரு?
வெள்ளிமலைக்காரர்
உங்க அப்பா?
பொண்ணு போலாம்.
ஏ அவர் அந்த மாடு சந்தைக்கு வந்தார்ல, மாடு வாங்க அன்னைக்கு.
ஆமா
பொன்னம்பலம்மையன்.
டேய் இங்க வாரியா, எல்லாம் மாட்டி அடக்கூடிய ஆள் தான் கப்பேன். பெரிய கெட்டிக்காரன்.
போ. எதுக்கு காய அடிக்கவா இல்ல சாணி அல்லவா
காய் அடிக்கவா?
லாட கட்டவா?
பெருங்குண்டு மாட்டப்புறம் அடக்கிறதான வேலை எங்க அப்பாவுக்கு.
அன்னைக்கெல்லாம் உங்க அப்பா ஏன் அப்படி கெந்துனாரு?
அப்ப கால் சுருக்கி இருக்கு.
மாடு வெதர்ல மிதிச்சு.
உங்க அப்பா பேரு?
ஏ
உங்க அப்பா பேரு?
பொண்ணு போலாம்.
ஏன் எங்க அப்பா பேரு முன்னாமல.
அவ பங்காளி பையன் பூரா பரவாயில்லப்பா.
எங்க அப்பா பேர் பொந்தமலம்.
சோட பொந்தம்பழம், எங்க அப்பா பேரு பணம்பழம்.
பரவாயில்லடா, நல்ல பொந்த மலம் வாங்கினீங்களா ரெண்டு பேரும் இங்க?
உங்க ஆத்தா
புன்னழகி.
அவன் கூலிச்சாமி பேரு தொங்கும்பழம்.
இந்த உலகத்திலே எங்க அம்மா மாதிரி ஒரு கெட்டிக்காரி யாரும் கிடையாது.
ஏன் என்ன பண்ணிருக்கு?
சிங்கத்தை பிடிச்சி அடக்கூடிய ஆளு.
பெரிய திமிரு கொண்ட முண்டையா இருக்கும் போலயே.
அடே மரியாதை பேசிக்கங்க.
ஆம்பளை மாட்டை அடக்கிறானே வீரன். உங்க ஆத்தாவுக்கு எவ்வளவு ரப்பு இருந்துச்சுன்னா
இந்த உலகத்துல மாதா பிதா குரு தெய்வம்னா பெத்த தாயை போய் நோத்தாங்க.
குரு போல்ட்டு வாசர்.
ஏன்னா நோத்தாங்க?
ஏன்டா அப்படி பேசுற?
ஏன்னா சொல்றீங்க?
எதுக்கு அப்படி பேசுற?
என்ன சொல்றீங்க?
ஐயா
ஏப்பா தம்பி இறங்கி வாடா. அப்படி ஏடா ஆத்தால போய் நோத்தாங்க நான் சொல்றேன்.
ஏயா, நீ ஏய்
ஏ சொன்னானே பாய்.
என்னடா
நீ சரியான ஒரு ஏழத்தனமான ஆளா தயார் இருக்க.
என்னையா சொல்லியா?
உடனே இழந்த இடத்துல எங்க அம்மா உடம்பு அவன் சொன்னா என்னையும் நொடிக்க வர்ற.
எதுக்கு சொல்றேன்? வர ஊர வர வர வர.
அப்புறம் அவனை நொட்டு, அவன் நல்லா உடம்பு.
நெல்லுக்கு பாயிர தண்ணி புல்லுக்கு தாடா. தண்ணி எதுக்கு பாய்ச்சறான்? நெல்லுக்கு பாய்ச்சறான், தண்ணி பாய்ச்சறான்.
ஆமா, அது வந்து அவன் கேட்டா என்ன அடிப்பேன்?
புல்லுக்கு பூதாலியா சேர்ந்து பூதாலியா அவன் கூட ஏன்டா வந்தா?
ஏய் வல்லரசு
அடே ஒழுங்கா எடுக்க வேட்டத்தை போட்டு
விளகிய நான் அடிச்சு விடுறேன்.
போங்கடா. அடே எங்க அம்மா பேரு பொன்னழகி.
என்ன பண்ண?
போற்றியே பகிர்ந்துடுவான் பொண்ணா.
சிங்கத்தை பிடிக்க அடக்கிற வேலை.
போற்றி பகிர்ந்துடுவோம் பொன்னழகி ராம.
வந்துட்டார்.
அண்ணன் ஒருத்தன் இருக்கான், தொந்தி வேடை.
யாரு? என்ன பண்ணாப்புல?
அவனுக்கு எலிய பிடிக்கிற வேலை.
சுடுதும்பாரா? சுடுதும்பேன்.
ஆமா, நேத்து எங்க வரப்பு பூரா உடச்சு போட்டாரு.
யாரா அவங்க? ஏன்டா எலி பிடிக்கிறாள் நினைச்சு என்னங்க? பெரிய ஆளு அவரு.
வேற யார் இருக்கா?
தம்பி இருக்கேன் ஒருத்தன், மணி என்ன தெரியுமாடா?
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏய் சொல்லியா, என் தம்பி அவன் தான் இளையாளு, நான் தான் ஊட உள்ள ஆளு.
மணிகண்டே நல்லவன் நல்லவன். பேரு கந்தா.
வெள்ளிமலை கந்தன். இப்ப தெரியுதா?
டேய் கந்தா, டேய் கந்தா ஏய் நோத்தா
இப்ப தெரியுதா? சொல்லியா, சொல்ற. இல்ல டேய் சொல்லியா, சொல்.
ஆத்தா கண்ணு வெள்ளிமலை.
நான் தாயா, நான் தான்.
ஏ ஏய் நீ
அவர் தான்டா.
ஏடா பிடிக்காத? அடே நான் தான் வெள்ளிமலை கந்தன் சொல்லியாப்பா.
நீ தானே?
ஆமாப்பா.
நீ இல்ல, அவனுக்கு ஊழ வடிய
என்னடா ரெண்டு பேரும் தெரிஞ்ச மாதிரி அவன் தான் இவன் தான்.
இல்ல,
நீங்க
வெள்ளிமலை.
அந்த ஆளுக்கு ஊழ ஓடியுமா? அதை மோந்து வாக்குறதே பக்கத்துல வந்தேன்.
ஏன் காத்த பாடுறா? அப்படியா இல்லடா?
காதை பாடுறா, நல்ல காது.
பூரா பூரா சந்தானா சவ்வாது வாசனை திரும்பில அப்படி கமகம்னு சொல்லிக்க முடியாது மேல. இங்க பாரு, பவளம் முத்து வைரம்.
காரியம்
என்னடா சிரிக்கிய?
இந்த நான் இப்ப எதுக்கு வந்தேன் தெரியுமா?
ஏ டேய்
பூரா 20 ரூபாய்க்கு 3 வாங்கினது.
இந்த பாதியை ஏன் பாதியை வாங்குறதுக்காக நான் வந்தேன்.
விடியா. இங்க பாருங்க, இங்க பாருங்க, உங்க பேச்சு சரியில்லை. உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நான் தரேன் இப்ப.
மாப்பிள்ள, உன்னை எனக்கு தெரியும் மாப்பிள்ள.
ம், இங்க பாத்தீங்க,
உன் மூக்கு புடப்பா இருக்குன்னா நீ நாதத்துக்காக வந்தேன் தானே?
அதான் உண்மை. சொல்லுங்கய்யா.
என் தங்கச்சியை தானே தேடி வந்த.
நிறுத்துங்க.
பொறுத்தியா?
நான் நிறுத்த முடியாதா பாக்குறேன், நிறுத்தவே மாட்டேன்.
நரம் முகரையில தெரியும்.
அகத்தில் அழகு. உன் முகத்தை பார்த்தவொன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா மாப்பிள்ள, சாண வட்டி.
தேடி வந்தது மானும் இல்ல ஒண்ணும் இல்ல, உன் தங்கச்சி வள்ளிதாடா.
தங்கச்சியை தேடி வந்தீங்களா?
ஆமா.
பெரிய பொட்டை வர.
டேய், ஒட்ட வரைக்கா?
மாப்பிள்ள விரட்டி போங்க. இவங்க மூஞ்சியை பார்க்கும்போது இருக்க இருக்க இருள் அடையுது.
பெண் வருமா?
ஆமா.
போதுவார்.
போகுதுவா போகுதுவா.
போகுது.